பெரிய கோயிலுக்கு வந்துட்டா சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் அண்ணா வந்து 2026 புது வருஷத்துல வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிப்பான ஸ்வீட் கொடுக்குறாங்க. அன்னதானம் இப்போ எல்லாருக்கும் கொடுத்துடலாம்.
வாங்கிட்டு வா பாப்பா, அங்கிட்டு வந்து பாப்பா, அங்கிட்டு வந்து.
சாப்பாடு வாங்கிக்கிச்சோம். சக்கரை பொங்கல், வாழைப்பழம், வடை, தண்ணி.
40 பேர் இருக்கோம்.
சரி.
40 பேருக்கும் வந்து வீடு வசதி கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் வந்து இந்த கோயிலில் தான் மண்டபத்தில் படுத்து கிடக்குறோம். போர்வை ஒன்றும் கிடையாது. பாயெல்லாம் போட்டு படுக்க முடியாது. போர்வை இருந்தால் கூட போத்திட்டு படுத்துக்கலாம்.
சாப்பாடு கொடுத்த ராயனும் அந்த பொண்ணுங்களும் எல்லாருமே நல்லா இருக்கணும். எங்கள் கொலையெல்லாம் வாழ்த்தி கையார நன்றி சொல்கிறேன்.
ராயன் குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தவங்க இன்றைக்கி 1ஆம் தேதி ஒன்றா சாப்பாடு போட்டிருக்காங்க ஏழை ஏழை எங்களுக்கு. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர், ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு முதல் நாள்ல வந்து இன்னைக்கு ஒரு 70-80 பேருக்கு வந்து சாப்பாடு கொடுக்க போறோம். அக்காரவடிசல், வெங்காய போண்டா, மோரிஸ் வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ராயண்ண குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ஆங்கில புத்தாண்டு முதல் நாளுக்காக இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற சிங்கப்பூரை சேர்ந்த ராயண்ணனுக்கும் ராயண்ணா குடும்பத்துள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நான் எல்லாருமே கடவுளை அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வேண்டிக்கிறோம்.
ராயண்ணா மகன் சிவபிரசாத் மற்றும் மகள் பிரமலா தர்சனா இவங்க ரெண்டு பேருக்கு வந்து நல்ல வாழ்க்கை அமையணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
இன்னைக்கு 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு முதல் நாள் அன்னைக்கு இந்த அன்னதானம் கொடுக்குற சிங்கப்பூரை சேர்ந்த செங்கல் ராயண்ணன் குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஆண்டவன் கிருபையோடு நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும் என்று நாங்கள் இறைவனிடம் வேண்டுகிறோம்.
அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அவங்க இந்த ராயண்ண குடும்பம் வந்து இன்றைக்கி இப்போ இனிப்போட கொடுக்குறாங்க. அவங்க குழந்தைங்களுக்கு வந்து நல்ல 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 வரம் கிடைக்கணும்னு நான் வந்து ஓம் சக்தியை வேண்டிக்கிறேன். நம்ம சப்புக்கிற அனைவருக்கும் ஓம் சக்தி அருள் கிடைக்கணும்னு நான் வந்து ஓம் சக்தியை வேண்டிக்கிறேன்.
இந்த ராயன் தம்பி குடும்பத்தில் எந்த குறைகளும் இல்லாமல் அவங்க பொண்ணு அவங்க புள்ள எல்லாம் நல்லா இருக்கணும். அதுகளுக்கு நல்ல விதமாக கல்யாணம் காட்சா ஆவி குழந்தை குட்டியோட நல்லா இருக்கணும்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம்.
இந்த 2026 இந்த புது வருஷத்தில் வந்து ராயனண்ணன் பையனுக்கு வந்து நல்ல வரன் கிடச்சி அவருக்கு கல்யாணம் ஆகி நல்லா குழந்தை குட்டியோட நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை வேண்டுகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவர் பொண்ணுக்கும் நல்லா படித்து பட்டம் வாங்கியிருக்காங்க. அந்த பொண்ணுக்கும் நல்ல ஒரு உயர்ந்த அளவில் வேலை கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை
வேண்டிக்கிறோம்.
ராயனனுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
அடுப்பை பற்ற வைக்கிறேன், நீங்க எல்லாம் ரெடி பண்ணுங்க.
பால் அக்கார வடிசலுக்கு இப்போ தேங்காய் பாலை கொதிக்க வச்சுக்கலாம்.
தேங்காய் பால் அக்கார வடிசலுக்கு வந்து அரிசி கழுவிட்டு வந்துடலாம்.
வெங்காய போண்டா ரெடி பண்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
வெங்காய போண்டாவுக்கு மாவெல்லாம் கலந்துடலாம். வந்து சேர்க்குறியா? சேர்த்து சேர்த்து சேர்த்து. வாசம் கும்முன்னு இருக்கப்பா.
இஞ்சி பூண்டோட வாசம்.
நல்லா இது ஒரு ரெண்டாக நல்லா கலந்துக்குவோம். ஒரு மல்லித்தழை கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். வெங்காய போண்டாவுக்கு மாவு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கடைசியாக வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிட்டோம்னாக்கா நல்லா வாசம் கும்முன்னு இருக்கும். சிங்கப்பூர் வரைக்கும் மணக்கும், அந்த அளவுக்கு இருக்கும் வாசம். இப்போ கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் இது மாதிரி வெங்காய போண்டாவுக்கு கரம் மசாலா சேர்த்து பாருங்கள், செமையாக இருக்கும் டேஸ்ட்டு, நல்லா வாசமாக இருக்கும். நான் சேர்க்குற மாதிரி நீங்களும் சேர்த்து பாருங்கள்.
அக்கார வடிசலுக்கு தேங்காய் பால் நல்லா கொதிச்சு போயிட்டு அது கூட அரிசி சேர்த்துக்கலாம்.
அரிசி சேர்த்து விட்றோன்னே களி வச்சு அரிசி சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும்.
உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம்.
அடுப்புல வந்து பாசி பருப்பு வறுக்க போறோம். அந்த பக்கம் வந்து போண்டா போடுறதுக்கு எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. நல்லா கொட்டி விட்டுக்கலாம்.
போண்டாவுக்கு மாவு ரெடி பண்ணிட்டேன். ரொம்ப பெருசாகவும் உருட்டக்கூடாது, அழுத்தியும் உருட்டக்கூடாது. அழுத்தி உருட்டினோம்னா உள்ளுக்குள்ளே வேகாது. ரொம்ப பெருசாகவும் உருட்டக்கூடாது. வெங்காய போண்டாவுக்கு இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் கடைசியாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன், நீங்களும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் நல்லா அரை சூட்டில் இருக்கு. இப்போ வெங்காய போண்டாலாம் உருட்டி வச்சிருக்கிறோம், எண்ணெயில போட்டுக்கலாம். வெங்காய போண்டாவெல்லாம் நல்லா சவுந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறோம்.
வடிசலுக்கு வறுத்து வச்சா பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அக்காரவடிசல் ரெடி ஆகிட்டு இருக்கு. அது கூட நாட்டு கரும்பு சக்கரை சேர்த்துக்கலாம். நான் கலந்துவிடேன், நல்லா கலந்து விடு.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அக்காரவடிசல் ரெடி ஆகிட்டு இருக்கு. நெய் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வச்ச ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக கொஞ்சம் நெய் சேர்த்துக்கணும்.
பெருமாளுக்கு உகந்த அக்காரவடிசல் ரெடியாக இருக்குது. பார்க்குறதுக்கே பாருங்க சூப்பராக இருக்குது.
இந்த குளிர் நேரத்துக்கு ஏற்ற சூப்பரான வெங்காய போண்டா ரெடியாக இருக்கு.
சுட சுட இருக்குல்ல கலா?
ஆமாங்க தான்.
எல்லாம் சாப்பிட்டு செரிமானத்துக்கு மோரிஸ் வாழைப்பழமும் ரெடியாக இருக்கு.
அது கூட தண்ணி பாட்டிலு பாக்கெட் தட்டு எல்லாம் ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
கொடுத்து வந்துருவோம்.
வந்துடும். எல்லாம் ஏற்றி ஏற்றி கொண்டு கொடுத்துட்டு வந்துடுறாங்களாம்.
போண்டா, மோரிசு வாழைப்பழம், உங்களுக்கு அக்காரவடிசல் பொங்கல் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஐயா, எல்லாரும் நல்லா இருங்க. அவங்க பிள்ளைங்களுக்கு நல்லபடியாக எல்லாம் நடக்கும். என்ன மகராசனா இருங்க.
பாருங்க, இன்னைக்கு வந்து மன்னார்குடி பெரிய கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு எல்லாருக்குமே அன்னதானம் சாப்பாடு கொடுத்துடலாம். மன்னார்குடி பெரிய கோயிலுக்கு வந்துட்டா சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் அண்ணா வந்து 2026 புது வருஷத்துல வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிப்பான ஸ்வீட்டு கொடுக்குறாங்க அன்னதானம். இப்போ எல்லாருக்கும் கொடுத்துடலாம்.
இங்க வா, இங்கிட்டு வா பாப்பா, அங்கிட்டு வந்துரு பாப்பா, அங்கிட்டு வந்துரு.
சாப்பாடு வாங்கிக்கிச்சோம். சக்கரை பொங்கல், வாழைப்பழம், வடை, தண்ணி.
எப்பா எப்பா எப்பா.
யாரு?
அப்பா டிவியில போடுவீங்களா?
ஆ, போடுவோம் போடுவோம்.
எந்த TV?
My country foods YouTube channel, YouTube channel, YouTube channel, my country food.
பேரு My country food.
Ah, food.
இது போனா
ஏம்மா, இந்த ஆனந்தி, இந்த வயசானவங்களாம் இந்த பெஸ்ட்டு கொடுத்துருவாங்க. ஒரு வயசானவங்களுக்குலாம்.
நான் தான் வயசான பாட்டி.
இந்தாங்க,
வாங்க வாங்க வாங்கம்மா.
வயசான பாட்டி, நீ வயசான பாட்டி.
உங்களுக்கு ஒரு போண்டா
பாட்டிமாவா? டேய் வாங்கடா, சேர்த்து சாப்பிடலாம்டா.
ஏதோ கேட்டாங்க, அவங்க போயிட்டாங்களா? நீங்க வாங்கிட்டீங்கல்ல? வாங்கினா நீங்க வாங்கல. இருங்க, முடியாதா நீங்க எல்லாம் இங்க வாங்க, உங்களுக்கு முன்னாடி கொடுத்துட்றோம். இந்த இருங்க, முடியாதவங்களுக்கு முன்னாடி கொடுத்துட்றோம். அவங்களுக்கு தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்துட்றோம். இங்க வாங்க. இந்த அவங்க ஒருத்த முடியாது.
பாட்டிலாம் கொடுத்துருங்க.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இந்த இங்க ஒருத்த முடியாதவங்க, இந்தாங்க. இங்கிட்டு வாங்க அப்படியே. இந்தாங்க.
அன்னதானம் செஞ்சவங்க நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் அனைவரும்.
ஏன்னா பஸ்ஸு கொஞ்சம் சாப்பாடு வைக்கலாமா? ஒரு வாழைப்பழம் கொடு ஆனந்தியா, வர சொல்லி. போண்டா ஃபஸ்ட்டு கொடு. ம்.
நீங்கள் இருங்கம்மா, இங்கே வச்சு போண்டாலாம் வச்சு கொடுப்பாங்க, வாங்கிக்கங்க. இருங்க, நான் இந்த போண்டாலாம் வச்சு கொடுக்கணும் தம்பி. தண்ணி இதெல்லாம்
பாட்டிக்கு கொஞ்சம் வச்சு விடு. பாட்டி கொஞ்சம் வச்சு விடுண்ணா.
புது வருஷம் லைனு ரொம்ப நல்லா இருக்கணும், நல்லா அமோகமாக இருக்கணும், நல்லா இருக்கணும், களஞ்சியமாக இருக்கணும்.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். 100 வயசுக்கு இருக்கணும், பிள்ளை குட்டி வச்சு பெரிய குடி ஆகணும். நல்லா இருக்கணும் ஐயா, நல்லா இருக்கணும் ஐயா, நல்லா இருக்கணும் ஐயா, நல்லா இருக்கணும் ஐயா, நல்லா இருக்கணும்.
இங்கே வாங்க.
சாப்பிடப்பட்ட குடும்பம் அவங்க பிள்ளை குட்டியான நல்லா இருக்கணும்.
நல்லா இருந்துச்சா பொங்கல்லாம்?
நல்லா இருக்கணும். 100 காலத்துக்கு இருக்கணும்.
என் குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தவங்க இன்றைக்கி 1ஆந்தேதி கொண்டாந்து சாப்பாடு போட்டிருக்காங்க ஏழை எளிய எங்களுக்கு. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
பாட்டி டேஸ்ட்டாக இருந்துச்சா? நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. நல்லா இருங்க.
எல்லாரும் தீர்க்காஷா தீர்க்க சுமங்கலியா மக்கள் நல்லா இருக்கணும், மனுவாகணும். நான் முடியாதானா மனசார மகமாயி வாழ்த்துறேன். நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த ராயனும் அந்த பொண்ணுங்களும் எல்லாருமே நல்லா இருக்கணும். எங்கள் கொலையெல்லாம் வாழ்த்தி கையார நன்றி சொல்கிறேன்.
நல்லா இருக்கா பாட்டி சாப்பாடுலாம்?
நல்லா இருக்கு.
போண்டா நல்லா இருக்குல்ல?
யார் கொடுத்தாலும் எனக்கு அடுத்த ஒரு போர்வை.
அதான் பாட்டி போர்வை சொல்லியிருக்கோம் உங்கள்கிட்ட. போர்வை, புடவை, கீழே ஜம்காலம் கேட்டிருக்கோம்.
விரிச்சு போடுறதுக்கு ஜமுக்காலம்
நான் கேட்டு வாங்கி தரேன் உங்களுக்கு. என்ன வாழ்த்துறியா?
இந்த பாப்பா ஏதோ சொல்லணுங்குது.
வாழ்த்தி விடு. ராயன் பேர்.
ராயன் குடும்பத்துக்கு ரொம்ப thanks. அவங்க சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அவங்க குடும்பம் லைஃப் லாங் நல்லா இருக்கணும். சாப்பாடு வந்து எல்லாமே நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டேன்.
ஆனந்தி
எல்லாம் சிறப்பாக முடிஞ்சிருச்சுங்க.
கொடுத்தாச்சு தம்பி. கூட்டம் நிறைய இல்லை இன்னைக்கு. நியூ இயருக்கு அதுக்கு நிறைய கூட்டங்கள், நிறைய மக்களுக்கு கொடுத்தாச்சு. ஒரு கிட்டத்தட்ட இல்லை 70-80 பேருக்கு கொடுத்துருக்கோம்.
40 பேர் இருக்கோம்.
சரி.
40 பேருக்கும் வந்து வீடு வசதி கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் வந்து இந்த கோயிலில் தான் மண்டபத்தில் படுத்து கிடக்குறோம். போர்வை ஒன்றும் கிடையாது. பாயெல்லாம் போட்டு படுக்க முடியாது. போர்வை இருந்தால் கூட போத்திட்டு படுத்துக்கலாம்.
சரியா, கவலைப்படாதீங்க. உங்களுக்கெல்லாம் போர்வை வாங்கி வந்து ஒரு அண்ணன் கொடுப்பாங்க, வாங்கி வந்து தரேன் கண்டிப்பாக. ஏன்னா பாய் போட்டு கோயிலில் வந்து படுக்க முடியாது, உங்களுக்கு ஏதாவது ஒரு பெட்ஷீட் மாதிரி
படுக்க முடியாது. இருந்தால் கூட போதும், போத்திட்டு படுத்துக்குவோம்.
சரி, நான் உங்களுக்கு ஜமுக்கால மாதிரி விரிச்சு போட்டு படுக்கிற மாதிரி போர்வையும் வாங்கி தரேன்.
அது அது கொடுங்க.
சரி சரிம்மா, சரிம்மா, சரி, வாங்கி தரேம்மா கண்டிப்பாக.
2026 புத்தாண்டுக்கு வந்து இன்றைக்கி சிறப்பாக மன்னார்குடி பெரிய கோயிலில் வந்து சிறப்பாக மக்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் குடும்பம் தான் வந்து இன்றைக்கி வந்து புத்தாண்டு அன்னைக்கு வந்து இன்றைக்கி சிறப்பாக அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் அண்ணா குடும்பத்தும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து
எல்லாரும் கடவுளை
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த
வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணி
ஆனந்த் சொன்ன மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.
மறக்காம செஞ்சிருங்க.